நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து களைக்கொல்லி, அதாவது நம்ம வரப்பை சுற்றி அடிக்கிறது, இல்லை வீட்டில் வீடு தென்னந்தோப்பு எதுவாக இருந்தாலும் முக்கியமான நமக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சவாலாக இருக்கிறது வந்து இந்த பில்லு தான். பில்லு, அனைத்து பில்லும், அதாவது கோரையிலேருந்து சாதாரண பில்லு, என்னென்ன பில்லு இருக்கோ எல்லாமே வந்து கட்டுப்படுத்துகிற அளவுக்குலாம் இன்றைக்கி களைக்கொல்லி வந்துட்டு. நம்ம அந்த மாதிரி நம்ம சில களைக்கொல்லி அடித்து படலை, என்ன களைக்கொல்லி அடித்தாலும் கேட்க மாட்டேது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் களைக்கொல்லியை பற்றி கேட்டிருந்தாங்க. இதில் பொதுவாக வந்து நம்ம களைக்கொல்லி நிறையா கம்பெனி போடுறாங்க. அதில் வந்து நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டு எது, விலை காஸ்ட்லியாக உள்ளது எது, எந்தெந்த களைக்கொல்லி உங்களுக்கு நம்ம நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ இந்த கிளைப்போசல் தான். கிளைப்போசலில் வந்து கிளின்டன்னு போடுறது 41%. இது வந்து உங்களுக்கு பொதுவாக நம்ம சாதாரணமாக வீட்டை சுற்றி இருக்கிற பில்லு, இல்லை அது வரப்பில் உள்ள பில்லு, தென்னந்தோப்பில் உள்ள பில்லு, இது எல்லாத்துக்குமே அடிக்கலாம். நாங்கள் ஏற்கனவே அடிச்சிருக்கோம், நல்ல கண்ட்ரோல். இது அடித்து கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துலேயே ரிசல்ட்டு தெரியுது. இந்த களைக்கொல்லி இப்போ இந்த களைக்கொல்லி நம்ம அடிக்கிறப்ப வந்து முக்கியமாக இதை அடித்தவங்க நிறைய பேர் வந்து நல்லா படலை, சரியானபடி கேட்க மாட்டேங்குது, என்ன காரணம், பவரை குறைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது. இது நம்ம வந்து இப்போ முன்னாடியெல்லாம் வந்து 10 டேங்க் அடிக்க சொன்னாங்க. ஒரு லிட்ரு வந்து 100 மில்லி போட சொன்னாங்க. அது கேட்கலன்னு சொல்லி இப்போ 150 மில்லிக்கிட்ட போட சொல்லி 150 மில்லி நம்ம போட்டால் தான் கொஞ்சம் கேட்குது. அதோடு வந்து நம்ம முக்கியமாக எலுமிச்சம்பழம், யூரியா இல்லைன்னா உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு யூரியா பெஸ்ட்டு. சல்ஃபர் நம்ம அதை காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்ம யூரியா இல்லைன்னா உப்பு ரெண்டில் ஒன்று சேர்த்துக்கிட்டோம்னா போதும். அதை நல்லா நம்ம ரெண்டுலேயுமே எப்படி பண்ணுறாங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம அவங்க வாங்குகிற களைக்கொல்லி எந்த களைக்கொல்லியாக இருந்தாலுமே நம்ம இந்த மெத்தட் எலுமிச்சம்பழங்கிறது நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டிலேயே கிடைக்கும், எங்கேனாலும் கிடைக்கும். அது நல்லா தாராளமாக நம்ம எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டேங்க்கு 2 எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழம் வர அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு களைக்கொல்லி வந்து ஒரு 6 டேங்கு 7 டேங்க் வரைக்கும் அடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மெத்தட் பண்ணிங்கன்னா நீங்கள் 7 டேங்கு 150 மில்லி போட்டாலும் அந்த அளவுக்கு வந்துடும். நீங்கள் 7 டேங்கு நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா பக்கா ரிசல்ட் இருக்கும் இது. ஸோ இதோட விலையும் கம்மி தான் உங்களுக்கு. ஒரு லிட்டரு கிட்டத்தட்ட 400 ரூபா ரேஞ்சுக்கு தான் வருது. இந்த களைக்கொல்லி இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லா அடிக்கிறப்ப மட்டும் மழை மானம், இப்போது இந்த டைம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மற்ற டைம்லாம் மழை இல்லாத டைம் இருக்குது. அடித்து ஒரு மணி நேரம் இருந்துச்சுன்னாவே போதும், பக்காவாக ஒரு 20 மணி நேரத்துலேருந்து வதங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சுத்தமாக பட ஆரம்பிச்சிடும்.
அந்த இன்னொரு இப்போ இன்னொன்று இந்த கோரை, சில இடத்துல வந்து கோரையெல்லாம் கடுமையாக மண்டி கிடக்கும். கோரை புல்லுலேருந்து கிழங்கு வகையில் உள்ளது அதெல்லாம் இப்போ மஞ்சு இந்த இதெல்லாம் சில இது வந்து இந்த கிழங்கோட உள்ளதெல்லாம் படாதுன்னு சொல்லி படலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கும் வந்து இதோட பவர் கூட உள்ளது. அது வந்து கிளைப்போசிட்டில் வந்து 41% இருக்குது. இங்கே கிளைப்போசிட் 71% எஸ்ஜின்னு இருக்கும். அது விலை ரொம்ப காஸ்ட்லி. ஒரு லிட்ரு ஒரு கிட்டத்தட்ட 100 கிராம் வந்து ஒரு டேங்க் போடுறதே 150 ரூபா வரும். அது வந்து ரொம்ப உங்களுக்கு, அதாவது இது சாதாரணமாக கேட்கவே மாட்டுது, ரொம்ப பில்லால் வந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது. அது சாதாரண களைக்கொல்லி இந்த கிளைப்போசல்லு, ரவுண்டப்பு இதெல்லாம் அடித்து கேட்கல நீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த களைக்கொல்லி நீங்கள் அது யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக அதுவும் பட்டு போயிடும். நீங்கள் குடும்பமான வரைக்கும் வந்து இந்த சாதாரணமாக வீட்டை சுற்றி அடிக்கிறது, இந்த வரப்பு பில்லு, இந்த தென்னந்தோப்பில் அடிக்கிறது, இந்த கொய்யா மரம், கொய்யா தோப்பு, இந்த இதெல்லாம் வந்து நம்ம இந்த டிராக்டர் போகாத இடம்னா நிறையா இருக்கும். இப்போ தென்னந்தோப்பு வாழைத்தோப்பு போட்டிருப்பாங்க, தென்னந்தோப்பில் வந்து ஊடு பயிராக கொய்யா போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து டிராக்டர் போகாது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தினா போதும். இல்லை இதோட மோசமாக இருக்குது படமாட்டுதுன்னு சொல்லி சொல்கிற களைக்கொல்லி அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு போய்டுங்க. கிளைப்போசிட் 71% அது பவர் கூட உள்ளது, விலையும் கூட உள்ளது. அடிக்கிறது இந்த அடிக்கிற பாருங்க, இந்த மாதிரி முறையாக நல்லா பொறுமையாக நின்று அடிக்கணும். அடிக்கிறதுலேயும் இருக்குது. சில பேர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்கன்னா அது கேட்காது அந்த அளவுக்கு. நல்லா நின்று பொறுமையாக ஓரளவு அடித்தோம்னா அடிக்கும்போதே தெரியும். இந்த பாருங்கள், இது எவ்வளோ பெரிய காடாக இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக ஒரு 18 மணி நேரம். அடுத்த நாளே வந்து நாங்கள் ஈவினிங் அடித்தோம். அடுத்த நாளே வந்து எடுத்து அடுத்த நாள் காலையிலேயே வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அதை விட நாங்கள் பின்னாடி காமிச்சிருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நிறையா செலவு மிச்சமாகுது. நமக்கு குடும்பமான வரைக்கும் இந்த பாம்பு போக்குவரத்து இதில் வந்து ஆடு மாடெல்லாம் மேயும், கோழி கூட வந்து மேயுது. இதில் வந்து நிறையா இந்த கீரி புள்ள, பாம்பு போக்குவரத்து இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரிலாம் இது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குறைந்த செலவில் இது பண்ணுறது இது பெஸ்ட்டான களைக்கொல்லி. இந்த மாதிரி அடித்து நீங்கள் பயன்பெறலாம். களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து பயன்படுத்துங்க. அதிகமான பில்லு உள்ளதுக்கு அந்த களைக்கொல்லியை பயன்படுத்திக்கங்க. சாதாரணமாக வரப்புக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அடிக்க வேண்டியதில்லை. அந்த கிளைப்போசிட் வந்து குருணை மாதிரி இருக்கும், அதை தான் நீங்கள் கேட்டு வாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான பில்லு உங்களுக்கு படவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த 71% உள்ளது எஸ்ஜின்னு இருக்கும், அதை கேட்டு வாங்கிக்கோங்க. மற்றபடி இந்த கிளைப்போசல்லு இதே போதும். ரவுண்டப் எல்லாம் தடை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏதோ சைடு எஃபெக்ட் வருது, ஸ்கின்லலாம் ஏதோ புள்ளி மாதிரி வருது, அரிப்பு மாதிரி வருதுன்னு அடித்தவங்க சொல்கிறாங்க. அதனால் அது நிறைய பேர் ரவுண்டப்பு தடை பண்ணதுனால அது ரொம்ப நல்ல கொலைக்கொல்லி, அதை தான் எல்லோரும் கேட்குறாங்க. அது வேண்டியதில்லை, அதை அவாய்ட் பண்ணிடுங்க குடும்பம் வரைக்கும். கவர்மெண்ட்லேயே தடை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி களைக்கொல்லியை வந்து அடிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் நீங்கள் அழிச்சிடலாம். முக்கியமாக களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம், ப்ளஸ் வந்து இந்த யூரியா போட்டுக்கோங்க. சல்ஃபர் அப்படி ரெண்டுமே இல்லை எங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயே வந்து சல்ஃபரே கடையில் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கி வந்து அடித்து பயன்படுத்துங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மேன்மேலும் நிறையா வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த பட்டு போயிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் அவ்வளோதான். இது வந்து முதல் நாள் அடிச்சுட்டு நாங்கள் அடுத்த நாள் காலையிலேயே வந்தது தான். இப்போயே வந்து இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறதா தான் நாங்கள் எடுத்து போட்டோம். ஒரு 2-3 நாள் கழித்து மறுபடியும் போய் பார்த்தோம்னா சுத்தமாக சருவாக போயிடும். இது ஏற்கனவே நாங்கள் அடிச்சிருக்கோம் எங்கள் எல்லா இடமுமே. இது பாருங்க, எவ்வளோ பெரிய காடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புல்லாக இருந்தாலும் சரி, நீங்கள் மெனக்கெட்டு இதில் ஜேசிபி வச்சு, சில பேர் சின்ன இதாக இருந்தாலும் ஜேசிபி கொண்டாந்து வச்சு அதை மணிக்கு 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்து எல்லாம் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால இது பெஸ்ட்டு. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.